AVM நிறுவனத்தின் அதிபர் திரு AVM Saravanan அவர்களுக்கு புகழஞ்சலி சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற்றது. MK stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த புகழஞ்சலி விழாவில் நடிகர்கள் kamalhasan, Rajinikanth, director SP Muthuraman, Hindu அதிபர் Ram, Nalli Kuppusamy Chettiar, director VC Guganathan மற்றும் பலரும் கலந்து கொண்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி பிறகு புகழஞ்சலியும் செலுத்தினார்கள். AVM Saravanan அவர்களுடைய குணநலன்களை பற்றியும் அவருடைய நற்பண்புகளை பற்றியும் அனைவரும் பேசினார்கள். திரு சரவணன் அவர்களுக்கு இது ஒரு சிறப்பான புகழஞ்சலி விழாவாக இருந்தது. சரவணன் சார் புகழ் வாழ்க.